சற்று முன் வந்த ஒரு தகவல். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. அப்படி கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அதுவும் தமிழகம் முழுவதும் மிக அதிக கனமழை இருக்கிறதுங்க. தமிழகம் முழுவதும் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவு இந்த வருஷம் காத்திருக்கிறது. அதே போல் மேற்கு மாவட்டங்களுக்கும் அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் கேரளா மாநிலம் முழுவதுமே வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு வடகிழக்கு பருவமழையால் அதிகமான ஒரு பாதிப்பு ஏற்படும். அதாவது தென்மேற்கு பருவமழை கைவிட்டாலும் வடகிழக்கு பருவமழை கை கொடுக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழை முடிஞ்சு போனாலும் வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக தென்னிந்தியா, ஒட்டுமொத்த தென்னிந்தியா, கேரளா, கர்நாடகா, தமிழகம் முழுவதுமே மிக சிறப்பான மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அது நம்ம பறக்க தான் போகிறோம். கண்டிப்பாக உங்கள் மாவட்டம் முழுவதுமே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், நல்ல மழை பெய்யும். இது வரைக்கும் மழை பெய்யணும்னா கவலைப்படக்கூடாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை பெய்யும்னு சொல்லியிருக்கோம். வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டு உங்களுக்கு அதிகமான ஏரிகள், குளங்கள் நிரப்பும் அளவிற்கு மழை பெய்யும் சொன்னோம். கண்டிப்பாக அது நடக்கும். எனவே எல்லா இடங்களுக்கும் மழை உறுதியாகிவிட்டது. தமிழகம் முழுவதும் இன்று முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்று இரவு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மிக கனமழை பெய்து பல்வேறு இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் புதுக்கோட்டையில் சில இடங்களில் மிக கனமழை பெய்து, அதாவது ஏரிகள், குளங்கள் ஓரளவு நிரம்பி அதே போல் போக்குவரத்தெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு உள்ளே தண்ணி நிற்கிது. சேலத்தில் பார்த்திங்கன்னா பேருந்து நிலையத்து உள்ளே பஸ் ஸ்டாண்டு முழுவதும் முட்டி அளவிற்கு தண்ணி. ஏன்னா அந்த அளவிற்கு நீடித்து நின்று பல மணி நேரமாக கனமழை பெய்திருக்கிறது. அதுவும் சேலத்தை மையமாக வைத்து சேலம், பெரம்பலூர் மேற்கு பகுதி மற்றும் கரூர், கரூருடைய வடக்கு கரூர் மாவட்டம் வடக்கு பகுதி, குறிப்பாக சேலத்தை மையமாக வைத்து மேட்டூர் அணை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்தை மையமாக வைத்து பல மணி நேரமாக நேற்று இரவு மிக கனமழை பெய்திருக்கிறது. அதே போல் புதுக்கோட்டை மையமாக வைத்து பல மணி நேரம் மிக கனமழை பெய்திருக்கிறது. எனவே இன்றைக்கும் இந்த மழைப்பொழிவு தொடருங்க. இன்றைக்கும் நேற்று போல் மழைப்பொழிவு இருக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சுன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது. அதுக்கு ஒரு மாற்றம் என்னென்னு கேட்டிங்கன்னா வெப்பம் உயராமல் இருக்குது. இதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதாவது வெப்பம் உயர்ந்தால் அந்த வெப்பம் அப்படிங்கிறத நீராவியாக மேல் போய் வெப்பம் வெப்பத்தால் காற்று வெயில் அடித்தா தான் வெப்பநிலை உயரும். அந்த தரை வெப்பம் உயர்ந்தால் தான் அப்படி அப்படியே வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிருந்து அது குளிர்விப்பதற்கு க கடல் காற்று நுழைஞ்சிச்சுன்னா ஒரு மழைப்பொழிவு உண்டு பண்ணும். ஆனால் இருந்த போதிலும் இந்த நம்ம பக்கம் ஒரு சிஸ்டம், ஒரு சுழற்சி இருப்பதனால வெப்பம் உயராவிட்டாலும் மழை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. பார்க்கலாம்.
நேற்று கூட ஓரளவு கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. இன்றைக்கி அது கூட இல்லைங்க. நேற்று கூட ஏதோ ஓரளவு மதியம் கொஞ்சம் மேகமூட்டம் விலகி அங்கங்கே வெயில் அடிச்சிச்சு. இன்றைக்கி அந்த வெயில் கூட இல்லாமல் ஒரே சூரியனே கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு கடுமையான மேகமூட்டமாக இருக்குது. எனவே இருந்த போதிலும் சிஸ்டம், அதாவது அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் மற்றும் தமிழகம் மற்றும் இலங்கை ஒட்டிய கடல் பகுதியில் வளிமண்டலம் சுழற்சிகள் மற்றும் காற்று சுழற்சிகள் இருப்பதனால மழை எந்த நேரத்தும் உருவாகலாம். அதற்கும் சாதகம் இருக்கிறது. வரக்கூடிய மணி நேரத்தில் மழை பொழிவு எந்த இடத்திலும் மழை பெய்யலாம். உங்களுக்கும் மழை பெய்யலாம், பக்கத்திலும் மழை பெய்யலாம் என எல்லா இடங்களுக்கும் சாதகம் இருக்கிறது. ஏன்னா காற்று வந்து நொடிக்கு நொடி மாற்றங்கள் உட்பட்டது. ஸோ வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கி மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதே போல் கண்டிப்பாக உள்ளே மழை இருக்கும். உள்பகுதினா இந்த நீலகிரி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தூத்துக்குடி மாவட்டம், தென் மாவட்டம் உள்பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள் கண்டிப்பாக நீங்கள் மத்திய மாவட்டம், மேற்கு மாவட்டத்தில் மையமாக வைத்து பல மணி நேரம் விடிய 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 கனமழை பொழிவு இருக்கிறது இன்று. குறிப்பாக சேலம் மாவட்டம் இன்றைக்கி மழை வைக்க வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி கண்டிப்பாக அதிக வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கு வாய்ப்பு இருக்கிறது. சென்னை கடலோர பகுதி, சென்னையில் எந்த நேரத்தில் வேணால் மழை ஏற்படலாம். சென்னை எந்த நேரத்திலும் மழை பெய்யலாம். இந்த சிஸ்டம் பக்கத்தில் இருப்பதனால சென்னையில் ஈரப்பதம் காற்று எந்த நேரத்தில் நுழையலாம். நுழையும் பொழுது மே ஒரு சிறிய மழை மேகம் உள்ளே வந்துச்சுன்னா போதும். ஒரு சிறிய மழை மேகம் திடீரென்று தீவிரமாகி சென்னை முழுவதுமே கனமழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு. கண்டிப்பாக வட உள் மாவட்டம் அதிக மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் உள் மாவட்டங்கள் திருச்சி, தஞ்சை, கும்பகோணம், திருவாரூர், டெல்டா உள்பகுதி அதிக வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் உள்பகுதி மதுரை, தேனி மாவட்டம் நேற்று மழை பெய்த இடங்கள், நேற்று மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் இன்று மழை பெய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக மேற்கு மாவட்டம் பாலக்காடு, பாலக்காடு, பொள்ளாச்சி, தாராபுரம், கோயம்புத்தூர், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக இன்றைக்கி மழை வரும். நன்றி. நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி. ஸோ அடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் வெப்பம் குறைவாகவே பதிவாகும். மழைப்பொழிவு மட்டும் அதிகமாக பதிவாகும். வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முன்கூட்டியே தொடங்கும். அக்டோபர் இறுதி நாட்களை கண்டிப்பாக தொடங்கிவிடும். வடகிழக்கு பருவமழை தொடக்கத்தில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அனைத்து நிகழ்வுகளும் தமிழகம் வழியாக தான் கடை கரை கடந்து அது அப்படியே அரபிக்கடலுக்கு போகும். எனவே போகும்போது ஏரி குளங்கள் உங்களுக்கு அதிகமான ஒரு மழைப்பொழிவு கொடுத்துட்டு தான் போகும். நன்றி.